நீங்கள் கூகுள் குரோம் யூஸராக இருந்தீங்கன்னு சொன்னால் கூகுள் குரோமில் வந்துட்டு ஒரு செக்யூரிட்டி பிரச்சனையோட கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்துட்டு மில்லியன்ஸ் ஆஃப் யூசர்ஸை பாதிச்சிருக்கு. நம்ம ட்ரம்ப் Apple CEO Tim குக்கை கூப்பிட்டு இந்தியாவில் இனி ஐபோன்ஸை நீங்கள் தயாரிக்க கூடாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மைக்ரோசாஃப்ட் AI வந்துட்டு இஸ்ரேல் ஜெனோசைடுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்கிறத மைக்ரோசாஃப்ட் இந்த வீக் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிவன், நான் அர்சத். இந்த வீக்ல நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான tech நியூஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளோட முதலாவது ஸ்டோரி, கூகுள் குரோம் யூசர்ஸ் எல்லாருக்குமே கூகுள் வந்துட்டு ஒரு செக்யூரிட்டி அப்டேட்ஸ் கொடுத்துருக்கு. உண்மையாகவே இதை வந்துட்டு இந்தியாவோட CERTங்கிற சொல்லப்படுற இந்தியாவோட கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் தான் சொல்லியிருக்கு. நீங்கள் எல்லாருமே கூகுள் குரோம்ல அப்டேட் பண்ணுங்க, கூகுள் குரோமை வந்துட்டு உடனடியாக நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்கு. ஏன்னு சொன்னால் பெரிய ஒரு செக்யூரிட்டி பேட்ச் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு பேச்சும் வந்துட்டு கூகுள் கொடுத்துட்டு, பேச்சுன்னு சொன்னால் அதுக்குரிய சொல்யூஷனும் கூகுள் கொடுத்துட்டு, நீங்கள் இதை அப்டேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் கூகுள் குரோம்ல வந்துட்டு ஹேக்கர்ஸ் உங்களோட கம்ப்யூட்டரை ரிமோட் அக்சஸ் எடுத்து அதில் கோடை ரன் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறது தான் இதுல கண்டுபிடிக்கப்பட்ட விஷயம். ஆண்ட்ராய்டில் கூட இது வந்துக்கிட்டு ஒர்க் ஆகும்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ எல்லாத்துலேயுமே உங்களோட கூகுள் குரோம்ஸை வந்துட்டு உடனடியாக அப்டேட் பண்ணிடுங்க. நம்ம ஒரு 2 வீக்குக்கு முதல் பார்த்துருந்தோம், மைக்ரோசாஃப்ட் மேலே வந்துட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்துருந்துச்சு. அவங்களோட 60th anniversary செஞ்சிருந்தாங்க மைக்ரோசாஃப்ட் கிளவுட் பிளாட்ஃபார்ம்ஸ்ல. அதில் வந்துட்டு ஒரு ஆக்டிவிஸ்ட், ப்ரோ பாலஸ்டீனியன் ஆக்டிவிஸ்ட் ஒருத்தன் வந்துட்டு ஷவுட் பண்ணியிருந்தாங்க, ப்ரொடெஸ்ட் பண்ணியிருந்தாங்க, இப்தால் அபுசாட். அதுக்கு பிறகு இது வந்துட்டு நிறைய கன்சர்னுக்கு வந்துச்சு. ஸோ மைக்ரோசாஃப்ட் வந்துட்டு அவங்களோட AI ஜெனோசைடுக்கு யூஸ் பண்றாங்களா, இஸ்ரேலுக்கு அதை வித்திருக்காங்களாங்கிற மாதிரி இன்கொயரி போயிருந்துச்சு. ஸோ அதுல இந்த வீக் கன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, நாங்க அதை வித்திருந்தோம், ஆனா நாங்க ஜெனோசைடுக்கு சப்போர்ட் பண்ணலங்கிற மாதிரி மைக்ரோசாஃப்ட் வந்துட்டு உருட்டி இருக்கு. ஸோ இதுல கிளியரா பார்த்தோம்னு சொன்னா மைக்ரோசாஃப்ட் technology தான் அவங்க சிம்பிளா சொல்றாங்க, மக்களை செவிலன்ஸ் பண்றதுக்கு, மக்களை கண்காணிக்கிறதுக்கு நாங்க ஹெல்ப் பண்ணினோம்ங்கிறத அவங்க ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது சில பிரைவேட் டேட்டா பேசஸை வந்துகிட்டு நாங்க லிமிடெட் எக்ஸஸ் கொடுத்திருந்தோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னா, நீங்க மைக்ரோசாஃப்ட் கிளவுட் வச்சிருந்தீங்கன்னு சொன்னா, தேவைன்னு சொன்னா அந்த பிரைவேட் டாக்குமெண்ட்ஸை வந்துக்கிட்டு உங்களோட பிரைவேட் டேட்டாவை வந்துட்டு அவங்க லிமிடெட் எக்ஸஸ் கொடுத்துருக்காங்க. அதை எக்ஸஸ் பண்றதுக்கு, அதை என்ன வச்சிருக்கீங்கன்னு சொல்லி பாக்குறதுக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்காங்கிற மாதிரி தான் இதுல மீனிங் வருது. ஸோ இப்போ உலகத்துல டெக்கை யூஸ் பண்ணி ஒரு வார் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுவுமே நம்ம கன்சர்ன் எடுக்க வேண்டிய ஒரு விஷயம். ட்ரம்ப் பல சம்பவங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காரு உலகத்துல. ஸோ அதுல ஒன்று தான் ஆப்பிள் CEO கூப்பிட்டு நீங்க வந்துட்டு இந்தியாவுக்கு மூவ் ஆகுறீங்க, அது வந்துட்டு எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. எப்படின்னு சொன்னா, இப்போ அந்த டெரிஃப் எல்லாம் வந்ததுனால ஆப்பிள் வந்துட்டு அவங்களோட ப்ரொடக்ஷனை வந்துட்டு இந்தியாவுக்கு கொண்டு வந்தாங்க. குறிப்பா சென்னையிலையும் வந்துட்டு பெங்களூர்லையும் பெரிய ஃபேக்டரிஸ் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ அங்க வந்துட்டு எல்லாத்தையுமே மூவ் பண்ற மாதிரி ஆப்பிள் யோசிச்சிருந்துச்சு. ஏன்னா சைனால இருந்து ப்ரொடக்ஷனை வந்துட்டு இங்கே கொண்டு வருவோம்னு சொல்லி. ஸோ ட்ரம்ப் சொல்லியிருக்காரு, இல்லை நீங்க வந்துட்டு அதை அமெரிக்காவுக்கு கொண்டு வாங்க, நாங்கள் அமெரிக்க மக்களை கொண்டு தான் நீங்க ஐபோன் தயாரிக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதனால என்ன நடக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஐபோனோட விலை இன்னுமே கூடும். இந்தியாவிலையும் சைனாவிலையும் இந்த ஐபோன் வந்துட்டு உற்பத்தி செய்யப்படுறதுனால வந்துட்டு ஓரளவுக்கு சீப்பான விலையில கிடைக்குது. ஸோ இப்போ அமெரிக்க மக்கள் வந்துட்டு அதை செய்ய தொடங்கினாங்கன்னு சொன்னா இன்னும் விலை கூடும். ஸோ ஏன்னா அவங்களுக்கு நிறைய சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ டிம் குக் வந்துட்டு இதுக்கு இன்னும் ரெஸ்பான்ஸ் பண்ணல. கட்ட பஞ்சாயத்து ட்ரம்ப் வந்துட்டு கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, நீங்க வந்துட்டு இனி போகாதீங்க, இந்தியா பக்கம் மூவ் ஆகிற ஐடியா விட்டுருங்க இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்துட்டு ஆப்பிள் எப்படி ரியாக்ட் பண்ண போகுதுன்னு சொல்லி தெரியாது, நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இதுக்கு பிறகு பிரீஃபாக நம்ம நியூஸை பார்த்தோம்னு சொன்னா, எபிக் கேம்ஸ் நம்ம லாஸ்ட் வீக் கதைச்சிருந்தோம். அவங்க வந்துக்கிட்டு ஃபோர்ட் நைட் கேம்ஸை வந்துட்டு ஐஃபோனுக்கு இனபிள் பண்றது சம்பந்தமா கோர்ட் ஆர்டரை வச்சு அவங்க ப்ராசஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா இன்னும் வந்துக்கிட்டு அந்த ஆப்பிள் இதை வந்துட்டு அப்ரூவ் பண்ணாம இன்னுமே வந்துட்டு அதை லிஸ்ட்லேயே வச்சிருக்கு. இன்னும் வந்துட்டு கேம் அவங்க அப்கிரேடை வந்துக்கிட்டு அவங்களோட ஆப் ஸ்டோருக்குள்ள இன்னும் அது வந்துட்டு அலோவ் பண்ணல. ஸோ இதுக்கு வந்துட்டு எபிக் ஜட்ஜு கிட்ட போய், ஐயா ஆப்பிள் இன்னும் இதை அலோவ் பண்ணல, எங்களை அலோவ் பண்றதுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த சண்டை இன்னும் முடிகிற மாதிரி இல்லை. அடுத்தது பார்த்தோம்னு சொன்னா மைக்ரோசாஃப்ட் வந்துட்டு 3% ஆஃப் the எம்ப்ளாயிஸை தூக்க போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு கிட்டத்தட்ட 5500ல இருந்து 6000 எம்ப்ளாயிஸ் வரைக்கும் தட்டி தூக்க போறாங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் சொன்னா, நம்ம லாஸ்ட் வீக் பார்த்திருந்தோம் 30% ஆஃப் the Microsoft கோடை வந்துட்டு ஏஐ செஞ்சிருது. ஸோ இதனால மெயினா டார்கெட் பண்ணப்படுறாங்க எல்லாமே இன்ஜினியர்ஸ் தான். மைக்ரோசாஃப்ட் வந்துட்டு இந்த சேஞ்சஸை வந்துட்டு கொண்டு வரது சம்பந்தமா பேசியிருக்காரு நம்ம சத்ய நாடெல்லா CEO கதைச்சிருக்காரு. அடுத்து திரும்ப கூகுள் பக்கம் வந்தோம்னு சொன்னா நெக்ஸ்ட் கிளவுட்னு சொல்லி ஒரு ஓப்பன் சோர்ஸ் கிளவுட் பிளாட்ஃபார்ம் இருக்கு. அது என்னன்னு சொன்னா நீங்க உங்களோட ஹார்ட் டிஸ்க்லயோ உங்களோட கம்ப்யூட்டர்லயோ அந்த கிளவுட் சிஸ்டத்தை இன்ஸ்டால் பண்ணி நீங்க வந்துட்டு அதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கூகுள் டிரைவ் மாதிரியே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுல என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னா கூகுள் வந்துட்டு இவங்களுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்காங்க. ஸோ சில யூசர்ஸ் வந்துட்டு எனக்கு நெக்ஸ்ட் கிளவுட் வந்துட்டு ஒழுங்கா வேலை செய்யுதில்ல கூகுளோட ரெஸ்ட்ரிக்ஷனால சொல்லியிருக்கு. நெக்ஸ்ட் கிளவுடுமே இதை வந்துட்டு ஒரு பெரிய கம்ப்ளைண்டா சொல்லியிருக்கு. நம்ம பார்த்தோம்னு சொன்னா வேர்ல்ட்ல அந்த பெரிய ஜெயண்ட் டெக்ஸ் வந்துட்டு சின்ன சின்ன tech கம்பெனிஸை இப்படி தான் அடிச்சு நொறுக்கி இல்லாம ஆக்குறது. ஸோ அந்த வேலையை கூகுள் வளமையா செஞ்சுட்டு இருக்கிறது. இப்போ இது வந்துட்டு நெக்ஸ்ட் கிளவுட்ல செஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் கிளவுட் வந்துட்டு ஒரு ஓப்பன் சோர்ஸ்ங்கிறது இந்த இடத்துல குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அடுத்ததா கூகுள் யூசர்ஸ்களுக்கு வந்துட்டு ஒரு சிறப்பு அறிவித்தல் விட்டுருக்காங்க. கூகுள் வந்துட்டு ஆண்ட்ராய்டில் வந்துட்டு புது யூஐயை கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ நமக்கு தெரியும் லாஸ்ட் வீக் வந்துட்டு சாம்சங்கும் யூஐ சேஞ்சஸ் கொண்டு வந்திருந்துச்சு. அது மாதிரி இந்த முறை ஆண்ட்ராய்டுமே அவங்களோட யூஐ மெட்டீரியல் 3 எக்ஸ்பிரஸ்னு சொல்லி புது யூஐயை வந்துட்டு அவங்களோட ட்ரைலர்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்துட்டு சில டிசைன் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஸோ இது வந்துட்டு நிறைய ரிசர்ச் பண்ணி நாங்கள் நிறைய பேர் கருத்துக்களை எடுத்து அவங்களோட யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையுமே கருத்தில் கொண்டு இதை கிரியேட் பண்ணியிருக்கோம்னு சொல்றாங்க. இது ஆண்ட்ராய்டு 16ல வந்துட்டு லான்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இப்போ 22ஆம் தேதி, இந்த மே 22ஆம் தேதி கூகுள் IO event நடக்கிறது. ஸோ இப்போ அதில் வந்துட்டு இதை கொண்டு வருவாங்கன்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. அடுத்ததா கூகுள் இந்த வீக் செஞ்ச ஒரு வேலை, அவங்களோட ஜி லோகோ இருக்குதானே, அந்த லோகோல வந்துட்டு ஒரு கிரேடியன் கலரை கொண்டு வந்திருக்காங்க. இது எதுக்குன்னு சொல்லி இன்னும் தெரியாது. ஸோ இந்த சேஞ்சஸை கூகுள் இந்த வீக் கொண்டு வந்திருக்கு. அடுத்ததா சாம்சங் பக்கம் போனோம்னு சொன்னா சாம்சங் வந்துட்டு Galaxy S25 Edge வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்துச்சு. ஸோ இதுல நீங்க யூடியூப்ல போய் எந்த ரிவ்யூஸ் எடுத்து பார்த்தாலும் எல்லாருமே அதுல எல்லாத்தையுமே சொல்லிட்டு எதுக்கு இந்த ஸ்லிம் ஃபோன் இப்போ ஏன்னு சொன்னா இப்போ வேர்ல்ட்ல வந்துட்டு யாருமே ஸ்லிம் ஃபோனை வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஃபோன் வந்துட்டு நல்லா பேட்டரி சார்ஜ் இருக்கணும், கேமரா நல்லா இருக்கணும், நல்லா வேலை செய்யணுங்கிறத தான் பார்க்காங்களே ஒழிய அந்த ஸ்லிம் ஃபோன் மீது இருந்த மோகம் வந்துட்டு உலகத்தில் குறைஞ்சிட்டு. ஸோ திடீர்னு இப்போ கேலக்ஸி வந்துட்டு அதை கொண்டு வந்திருக்காங்க. அது எதுக்குங்கிற மாதிரி தான் எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டு பேட்டரியுமே அதில் காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க. பேட்டரியோட அளவுமே நார்மல் கேலக்ஸி ஃபோனை விட குறைஞ்சிருக்கு. ஸோ ஆனால் அந்த கேமரா பம்ப் எல்லாமே பெருசாக தான் இருக்கு. ஸோ அதை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. பட் அந்த ஃபோனோட பாடி வந்துட்டு ஸ்லிம்மாக இருக்கு. இது இந்த வீக் வந்துட்டு ஒரு ஃபிளெக்ஸி ஃபோன் அப்டேட்டாக கன்சிடர் பண்ணலாம். அடுத்ததாக கிட்டத்தட்ட சாம்சங் வந்துட்டு One UI 7 introduce பண்ணியிருந்தாங்க. அதில் அப்டேட்டால நிறைய பேருக்கு பேட்டரி ட்ரெயின் ஆகுதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வர தொடங்கியிருக்கு. ஸோ அதை வந்துட்டு சாம்சங்கை பொறுத்தவரையில அவங்க நிறைய பிரச்சனைகளை சாஃப்ட்வேரை கொண்டே சால்வ் பண்ணிடுவாங்க, சாஃப்ட்வேர் அப்டேட்லேயே சால்வ் பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கு இன்னும் சரியான சொல்யூஷன் வரல, ஃபோனை ரீஸ்டார்ட் பண்ணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பேட்டரி சேவிங் மோட்ல போட சொல்லியிருக்காங்க. பேட்டரி ட்ரெயின் ஆகுதுன்னு சொன்னா பேட்டரி சேவிங் மோட்ல போட்டு வச்சிருக்காங்க. நீங்க யாராவது One UI use பண்ணி உங்களோட பேட்டரியில இஷ்யூஸ் இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்கன்னு சொன்னாலும் எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது எலன் மஸ்க் இல்லாம நம்ம ஒரு வீக்கெண்ட் கடந்து போக முடியாது போல இருக்கு. ஸோ எலன் மஸ்க் வந்துட்டு அவங்களோட டோஜ்னு சொல்லி ஒரு ஆர்கனைசேஷன் வச்சிருக்காரு. கவர்மெண்ட்ல இருக்கிற ஐடி செக்டர்ஸ்ல நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நான் கண்ட்ரோல் பண்ண போறேன், நிறைய வீண் விரயங்கள் நடக்குது அதெல்லாமே நான் கண்ட்ரோல் பண்ண போறேன், யூஎஸ் மக்களுக்கு வந்துட்டு நான் நல்வழி காட்ட போறேன்னு சொல்லி அவங்க ஆரம்பிச்சது தான் டோஜ். அது தொடங்கினத்துல இருந்து 1,20,000 கிட்ட ஃபெடரல் எம்ப்ளாயிஸ் சொன்னா அரச அலுவலர்கள் அவங்க வந்துட்டு நிறைய பேர் நீக்கிட்டாங்க, பணி நீக்கம் செஞ்சிருக்காங்க. நிறைய பேர் அவங்களே ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்க பாலிசிஸ்ல இருக்கிற அவங்களோட கருத்து வேறுபாடு காரணமாக இந்த மானங்கெட்ட இடத்துல நான் வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லி நிறைய பேர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அதுல ஒன்று தான் US எய்டுங்கிற ஒரு ஆர்கனைசேஷனுமே மூடுபட்டு அந்த இதுவுமே இதுக்குள்ள தான் வருது. ஸோ இப்போ என்ன நடந்திருக்குன்னு சொன்னா எலன் மஸ்க் அதுல இருந்து நான் இந்த ஆர்கனைசேஷன்ல இருந்து நான் பின்வாங்குறேன்னு சொல்லியிருக்காரு. முழுசா இல்ல, நான் பெருசா இதுல இன்வால்வ் பண்ணல, நான் டெஸ்லா பக்கம் போக போறேன், நான் இந்த டெஸ்லாவை காப்பாற்ற போகிறேன் சொல்லி போயிருந்தாங்க. நம்ம நியூஸை ஃபாலோ பண்ணா தெரியும் டெஸ்லாக்கு நிறைய அடிகள் விழுந்துகிட்டு இருந்தது. அதனால எலன் மஸ்க் வந்துட்டு திரும்ப அந்த பக்கம் போக மாட்டேன், நான் இந்த டொஜ்ல என் ஃபோக்கஸ் நான் குறைச்சிக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததா நீங்க யூடியூப்ல பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பீக் மூமெண்ட்ல வந்துட்டு நாங்க அட்வர்டைஸ்மெண்ட் கொண்டாடுறதுக்குரிய ரிசர்ச்சஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி கூகுள் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்க நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயங்கள் பார்த்துருக்கக்குள்ள உங்களுக்கு அந்த டைம்ல குறுக்க அந்த கௌசிக் வந்தாங்கிற மாதிரி எட்ஸ் வாரத்துக்கு இனிமே சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த அப்டேட்டை யூடியூப் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீக்கில் நடந்த முக்கியமான tech அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம கவர் பண்ணிட்டோம்னு சொல்லி நினைக்கிறேன். நான் ஏதாவது பொலையா சொல்லியிருந்தாலோ இல்லை மிஸ் பண்ணியிருந்தாலோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீக் உங்களை இன்னும் சில இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் பீஸ் அவுட்.